ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் குழந்தைங்க இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூல் போகிறாங்க. ஸோ ஏதாவது ஸ்வீட் செய்யலான்னு யோசித்தேன். அப்போ எனக்கு திடீர்னு கேக் செய்யலான்னு தோணுச்சு. வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக வித்தவுட் ஓவன் வித்தவுட் எக்கோட ஒரு கேக் செய்யலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கரோ இல்லாட்டி அடிகனமான பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சுட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க 10 நிமிஷம். அந்த பாத்திரத்துக்குள்ளார ஸ்டாண்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி கல்லுப்பு போட்டு ஹீட் பண்ணிக்கலாம். ஏன்னா கேக் வந்து கருகாமல் இருக்கிறதுக்காக. இப்போது கேக் மோல்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோல்டே தான் வேணுமானா கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்து கப்பு எந்த ஷேப் உங்களுக்கு கிடைக்குதோ, ரவுண்ட் ஷேப்பு இல்லாட்டி ஸ்கொயர், அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து கீயோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணி கேக் ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சமாக கோதுமையோ மைதாவோ போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கேக் ஒட்டாமல் வரும். இப்போ நான் கேக் செய்கிறதுக்கு ரா இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஒரு டைம் அரிச்சு எடுத்துக்கலான்ட்டு ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். நான் கோதுமை கேக் பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் மைதா எடுத்துக்கலாம். 1 teaspoon baking soda, 1/2 teaspoon salt சேர்த்துட்டேன். நீங்கள் அப்படியேவும் பண்ணலாம். ஆனால் எனக்கு என் குழந்தைங்க வந்து சாக்லேட் ஃப்ளேவர்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்காக நான் 2 டீஸ்பூன் கோகோ பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகும். ப்ளஸ் கட்டி எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அரிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. இப்போது வந்து லிக்விட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி 1 கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ரேஷியோ கிடையாது. 1 கப்பு கோதுமை, 1 கப்பு சுகர், 1 கப் பால், 1 குழிக்கரண்டி ரீஃபண்ட் ஆயில். ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு குழிக்கரண்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1 கப்பு மில்க்கு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்படி எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் 1 கப்பு சுகரோட 3 ஏலக்காவை சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதை வந்து ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது கிளாக் வைஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்டி கிளாக் வைஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஆனால் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ எண்டு வரைக்கும் அந்த ஒரே சைடில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும் போது உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் அண்டு குயிக்காகவும் முடியும். இல்லாட்டி நீங்கள் வந்து இந்த side clock wise anti clock வைஸுன்னு மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா அது கட்டி ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் கேக் வந்து சாஃப்டாக இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஒன்றுமே இல்லைங்க, கோகோ பவுட்ரு போடாமையும் இது எல்லாமே பண்ணலாம். கேக்கு ஒயிட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் கோகோ பவுட்ரு போட்டனால இது சாக்லேட் ஃப்ளேவரில் வரும், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. மோல்டில் வந்து இதை வந்து போட்டுடலாம். இது போட்டதுக்கப்புறம் இது வந்து எந்த ஹேர் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, உள்ளார வந்து ஹேர் ஃபார்ம் ஆகிடுது கட்டியாக இருந்துச்சுன்னா கேக்கில் வந்து வெடிப்பு விழும். ஸோ அதனால் வெடிப்பு விழாமல் இருக்கிறதுக்கு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. 2-3 டைம் டேப் பண்ணிங்கன்னா அந்த கட்டி அந்த ஹேர்லாம் வெளியில் வந்து வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் இதை எடுத்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கருக்குள்ளார வந்து வச்சிடுங்க. அதுவும் சைடில் எங்கேயும் ஒட்டாத அளவுக்கு சென்டராக வைக்கணும், ஏன்னா வந்து தீயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஹீட்டாக இருக்குது குக்கரு. அதுக்குள்ளார வச்சாச்சு. ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, அது வந்து சுற்றி ஒட்டாமல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எனக்கு எக்ஸாக்டாக 30 மினிட்ஸ் ஆச்சுங்க இந்த கேக் வந்து வெந்து வர்றதுக்கு. ரேஷியோலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் வந்து கோதுமை ஒரு கப் எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் சுகரு பால் எடுத்துக்கோங்க, ஒரு குழிக்கரண்டி ஆயில் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா பாலை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூனோ இல்லை நைஃபோ இல்லை ஸ்போர்க்கோ எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதை பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, என் குழந்தைங்க வந்து மேக்ஸிமம் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுனா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது, கடையிலேருந்து வாங்கின மாதிரி இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக வந்து சுகர் சிரப்பும் க்ரீமும் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இந்த சுகர் சிரப்பும் க்ரீமும் இல்லாமல் அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லையா சுகர் சிரப் மட்டும் பண்ணி கேக்கில் வந்து நல்லா போர் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கும்போது அது நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, கடையில் வாங்கின மாதிரியே. இந்த விப்பிங் க்ரீம் வந்து கடையில் வாங்கணுங்க. அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இப்போ நீங்கள் கேக் பண்ணுறேங்கன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா baking soda, baking powder, vanilla essence, cocoa powder and இந்த whipping cream, heavy whipping cream இதெல்லாம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இப்போல்லாம் கிடைக்குதுங்க.
ஸோ இப்போ நான் வந்து கேக்கை நல்லா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துகிட்டு சுற்றி கொஞ்சம் ஹார்டாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் சிரப் வந்து செஞ்சு அதில் தெளித்து க்ரீம் போட்டு ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. சுகர் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரொம்ப ஈஸிங்க. ஒன்று இதில் வந்து என்ன போடுவாங்கன்னா சுகர் சிரப் போடுவாங்க, இல்லாட்டி வந்து செர்ரி சிரப் போடுவாங்க. அந்த செர்ரி சிரப் கூட டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது பாட்டிலில். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நான் வந்து வீட்டிலையே பண்ணுறனால நான் சுகர் சிரப் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு சுகருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகிற அளவுக்கு ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டா போதும். இந்த பதெல்லாம் கிடையாது, இது ஜஸ்ட்டு வந்து ஒரு சுகர் சிரப்புக்கு பண்ணுறது தான். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு பேக்கரிக்கு போய் கேக் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது ஹெல்த்தியாக, அது புதுசாக செஞ்சுருப்பாங்களா, இல்லை பழைய கேக்காக இருக்குமோ, ஃபுட் கலர் இருக்குமோ, ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டில் நாம் கோதுமை, சுகரு, பால், எக்கு இல்லாமல் பண்ணலாம், எக்கு போட்டு பண்ணலாங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், சுகர் சிரப்பு ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஃபில்டர் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த சுகர் சிரப் வந்து போடாமையும் கொடுக்கலாம். ஆனால் போட்டானா நம்ம பேக்கரியில் வாங்குகிறோம் இல்லைங்களா கேக்கு, அது நல்லா சாஃப்டாக இருக்கும்ல. இந்த அணி கேக்லாம் வாங்குகிறோம்ல, அது எப்படி சாஃப்டாக இருக்குது, அதுக்கெல்லாம் ரீசன் இந்த சுகர் சிரப் வந்து போடுறது தான். நல்லா சுகர் சிரப்பை கேக் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோன்னா அது நல்லா சாஃப்டாக ஆகிடும். கேக்கும் அந்த சுகர் சிரப்பும் சேர்ந்து வந்து சாஃப்டாக்கிடும் கேக்கை. கேக் பண்ணிவிட்டு உடனே சாப்பிடக்கூடாதுங்க. இந்த சுகர் சிரப்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜிலேயோ இல்லை ஃப்ரிட்ஜுக்கு வெளியவோ வச்சு ஒரு 2 hours 3 hours கழித்து சாப்பிடும் போது அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் பேக்கரியிலலாம் பார்த்திங்கன்னா நைட்டே கேக் பண்ணிவிடுவாங்க. ஓவர் நைட் இருந்துட்டு அடுத்த நாள் டேயில் சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த விப்பிங் க்ரீம் வந்து நான் க்ரீம் அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஸோ அதனால் நான் ரொம்ப லைட்டாக தான் போடுறேன். எல்லா இடத்துலையும் சும்மா க்ரீம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இந்த க்ரீம் ஈஸியாக கிடைக்குதுங்க. க்ரீமாகவும் கிடைக்கிது, பவுடராகவும் கிடைக்கிது. நாம் வாங்கிட்டு அதை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம், மேக் பண்ணணும். அது எப்படி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கேக் வந்து ரெடி ஆயாச்சு. என் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஈவினிங் கட் பண்ணலாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு முதல்ல ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்ச நேரம் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஈவினிங் வந்துட்டாங்க. ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு ரெடியாக உட்காந்துருக்காங்க. கேக்கை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். என் பையன் மேக்ஸிமம் எதையுமே ஷேர் பண்ண மாட்டான். ஆனால் அந்த கேக்கு பார்த்த சந்தோஷத்தில் அவங்க அண்ணாவுக்கு ஊட்டி விடுறான். இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.